வணக்கம் ஆகாஷவாணி செய்திகள் வாசிப்பவர் மணி துரைசாமி தலைப்புச் செய்திகள் மக்களவைத் தேர்தலுக்கான மூன்றாம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள தொகுதிகளில் முன்னேற்பாட்டுப் பணிகள் முழு வீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது லட்ச நிர்வாகத்தை மத்திய அரசு உறுதி செய்திருப்பதாக பிஜேபி கூறியுள்ளது பேரிடர் நிவாரண நிதியை வழங்குவதில் மத்திய அரசு பாரபட்சமாக செயல்படுவதாக காங்கிரஸ் குற்றம் சாட்டியுள்ளது தமிழகத்தின் திண்டுக்கல் மாவட்டத்தில் பதினெட்டாம் நூற்றாண்டு செப்பேடு கண்டெடுக்கப்பட்டுள்ளது பங்களாதேஷுக்கு எதிரான முதலாவது மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா நாற்பத்தைந்து ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது இனி விரிவான செய்திகள் மக்களவை தேர்தலுக்கான மூன்றாம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள தொகுதிகளில் முன்னேற்பாட்டுப் பணிகள் முழு வீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது பனிரண்டு மாநிலங்களுக்கு உட்பட்ட இந்த தொகுதிகளில் அடுத்த மாதம் ஏழாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது நூறு சதவீத வாக்குப்பதிவை உறுதி செய்யும் வகையில் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளுக்கும் தேர்தல் ஆணையத்தால் நடத்தப்பட்டு வருகின்றன வாக்குச்சாவடி சீட்டுகளும் வாக்காளர்களின் இல்லங்களுக்கு சென்று வழங்கப்பட்டு வருகின்றன முதல் முறை வாக்காளர்கள் முழுமையாக வாக்களிப்பதை உறுதி செய்யும் வகையில் கூடுதல் விழிப்புணர்வு நடவடிக்கைகளும் நடத்தப்பட்டு வருகின்றன மக்களவைக்கு கடந்த பத்தொன்பதாம் தேதி தொடங்கி ஏழு கட்டங்களாக தேர்தல் நடைபெற உள்ளது இதுவரை இரண்டு கட்ட தேர்தல்கள் நிறைவடைந்துள்ளன வாக்கு எண்ணிக்கை ஜூன் மாதம் நான்காம் தேதி மேற்கொள்ளப்படும் இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெற்ற மணிப்பூர் மக்களவைத் தொகுதிக்குட்பட்ட ஆறு வாக்குச்சாவடிகளில் நாளை மறுநாள் மறு வாக்குப்பதிவிற்கு தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது அன்றைய தினம் காலை ஏழு மணிக்கு தொடங்கி மாலை நான்கு மணி வரை மறு வாக்குப்பதிவு நடைபெறும் என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது இதன்படி உக்ருல் மாவட்டத்திற்குட்பட்ட ஐந்து வாக்குச்சாவடிகளிலும் செனாபேட்டா மாவட்டத்திற்குட்பட்ட ஒரு வாக்குச்சாவடியிலும் மறு வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது இதனிடையே அரசியல் கட்சி தலைவர்கள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர் பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி கர்நாடகாவில் இன்று தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டு பேசினார் மத்திய அரசு செயல்படுத்திய திட்டங்கள் மூலம் அனைத்து தரப்பினரும் பயன்தடுப்பதாக அவர் தெரிவித்தார் கர்நாடகாவில் காங்கிரஸ் ஆட்சி பொறுப்பேற்ற பின்னர் சட்டம் ஒழுங்கு முறையாக பராமரிக்கப்படவில்லை என்றும் அவர் குற்றம் சாட்டினார் கோவிட் தடுப்பூசி குறித்து தவறான தகவல்களை காங்கிரஸ் பரப்பியதாகவும் அவர் குறை கூறினார் மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்களின் செயல்பாடுகள் குறித்து கேள்வி எழுப்பவர்களுக்கு உச்சநீதிமன்றம் தமது தீர்ப்பின் மூலம் உரிய பதிலை வழங்கியிருப்பதாகவும் திரு நரேந்திர மோடி தெரிவித்தார் காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவர் திரு ராகுல் காந்தி ஒடிஷாவில் இன்று தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டு பேசினார் மத்தியில் காங்கிரஸ் ஆட்சி பொறுப்பேற்றால் புதிய வேலைவாய்ப்புகள் உருவாக்கித் தரப்படும் என்று அவர் தெரிவித்தார் தேர்தல் அறிக்கை இடம்பெற்றுள்ள வாக்குறுதிகளை காங்கிரஸ் நிறைவேற்றும் என்றும் திரு ராகுல்காந்தி கூறினார் குஜராத்தில் பிஜேபி மூத்த தலைவர்கள் ஒருவரான திரு ராஜ்நாத் சிங் பிரச்சாரம் மேற்கொண்டு பேசுகையில் ஊழலற்ற நிர்வாகத்தை மத்திய அரசு உறுதி செய்திருப்பதாக கூறினார் மத்திய அரசு மேற்கொண்ட உறுதியான நடவடிக்கைகள் காரணமாக தீவிரவாதம் மற்றும் நக்சலை பிரச்சனைகள் கட்டுக்குள் இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார் வளர்ச்சிக்கான அரசியலுக்கு மட்டுமே பிஜேபி முக்கியத்துவம் கொடுத்துள்ளதாகவும் திரு சிங் கூறினார் சமாஜ்வாதி கட்சியின் தலைவர் திரு அகிலேஷ் யாதவ் உத்தரப்பிரதேசத்தில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டு பேசினார் மக்களவைத் தேர்தலில் எதிர்க்கட்சிகளின் ஒருங்கிணைந்த கூட்டணி வெற்றி பெறும் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்தார் உத்தரப்பிரதேசத்தில் தங்கள் கூட்டணி வலிவாக இருப்பதாகவும் அவர் கூறினார் பகுஜன் சமாஜ் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் திரு ஆகாஷ் ஆனந்தும் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார் மத்திய மாநில அரசுகளை குறை கூறி அவர் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் பேரிடர் நிவாரண நிதியை வழங்குவதில் மத்திய அரசு பாரபட்சமாக செயல்படுவதாக கூறி காங்கிரஸ் கட்சி சார்பில் கர்நாடகாவில் இன்று ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது பெங்களூரில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்று பேசிய கர்நாடக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் திரு டி கே சிவக்குமார் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் பணி எண்ணிக்கையை அதிகரிக்க வேண்டும் என்ற கோரிக்கைக்கும் மத்திய அரசு ஒப்புதல் வழங்கவில்லை என்றார் தேசிய பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து மத்திய அரசு வழங்கியுள்ள நிதி போதுமானது அல்ல என்றும் திரு டி கே சிவக்குமார் தெரிவித்தார் தெலங்கானாவில் இடதுசாரி கட்சிகள் மக்களவை தேர்தலில் காங்கிரஸ் கட்சிக்கு ஆதரவு அளிக்கப் போவதாக அறிவித்துள்ளன தெலங்கானா காங்கிரஸ் கமிட்டி தலைவரும் முதலமைச்சருமான திரு ரேவந்த் ரெட்டியுடன் இடதுசாரி கட்சிகளின் தலைவர்கள் நடத்திய பேச்சுக்களின் போது இதற்கான உடன்பாடு எட்டப்பட்டது நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தமிழகத்தில் பதினெட்டாம் நூற்றாண்டு செப்பேடு கண்டெடுக்கப்பட்டுள்ளது திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் கண்டெடுக்கப்பட்டுள்ள இந்த செப்பேடு சிவகங்கை சீமையைச் சேர்ந்தது என்று தொல்லியல் ஆய்வாளர் திரு நாராயணமூர்த்தி செய்தியாளர்களிடம் தெரிவித்தார் இந்த செப்பேடு வந்து கேபி பதினெட்டாம் நூற்றாண்டு எழுதப்பட்ட செப்பேடு சிவகங்கை சீமையினுடைய அரசர் விசய ரகுநாத பெரியோடைய தேவருங்கிறவர் செப்பேட்டை எழுதியிருக்காரு இந்த செப்பேடு எழுதப்பட்டது நோக்கம் என்னன்னா நம்ம பழனிமலை முருகனுக்கு தன்னுடைய ஆட்சி பரப்பில் இருக்கிற திருபுவனத்தைச் சேர்ந்த ஒரு ஆறு கிராமங்களை வந்து கொடையாக கொடுத்துருக்காரு அந்த கொடையில் வர்ற வருமானங்களை வச்சு முருகனுடைய சந்தையில் நடக்கிற நைவேத்தியம் திருவிளக்கு திருமாலை இந்த மாதிரி அபிஷேகங்கள் எல்லாமே குறைவர நடப்பதற்காக ஒரு ஆறு கிராமங்களை வந்து கொடையாக கொடுத்துருக்காரு இந்த செப்பேடு மொத்தம் நூறு வரியில் எழுதப்பட்டிருக்குது இந்த விசயரகநாத தொண்டைமானுடைய சிறப்பு வந்து நூற்றி இருபத்தி மூணு பட்டங்கள் ரொம்ப புகழ்ச்சியாக எழுதியிருக்கிறாங்க செப்பேடனுடைய பின்பக்கத்தில் அறுபத்தி ஐந்தாவது வரியில் வந்து ஆறுமுக சகாயம் அப்படின்னு சொல்லி தெலுங்கு மொழியில் வந்து எழுதி வச்சிருக்காங்க அது ஒரு ஆய்வுக்குரிய விஷயமா இருக்குது இந்த செப்பேடை வந்து சொக்கு அப்படிங்கிறவர் வந்து எழுதியிருக்காரு அப்படிங்கிறது இந்த செப்பேடு கடைசியில் குறிப்பிடுவோம் பீகாரின் நேரிட்ட சாலைபத்தில் இரண்டு காவலர்கள் உயிரிழந்தனர் பனிரெண்டு பேர் காயமடைந்தனர் கோபால்கஞ்ச் உட்பட்ட பகுதியில் பேருந்து ஒன்று லாரி மீது மோதியதில் நுபத்து நேரிட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் உயிரிழந்த காவலர்கள் இருவரும் தேர்தல் பணிக்காக பேருந்தில் சென்று கொண்டிருந்தபோது இந்த விபத்தில் உயிரிழந்ததாக அவர் மேலும் கூறுகிறார் மேற்குவங்கம் ஒடிஷா பீகார் ஜார்க்கண்ட் ஆகிய மாநிலங்களுக்கு உட்பட்ட ஒரு சில பகுதிகளில் அடுத்த நான்கு தினங்களுக்கு கோடைவெயலின் தாக்கம் அதிகரித்தே காணப்படும் என்று வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது கர்நாடகா ஆந்திரா தெலங்கானா கேரளா உத்தரப்பிரதேசம் மற்றும் தமிழ்நாட்டுக்கு உட்பட்ட ஒரு சில பகுதிகளிலும் இதே நிலை காணப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது இருப்பினும் அருணாச்சலப் பிரதேசம் அஸ்ஸாம் மேகாலயா நாகாலாந்து மணிப்பூர் மிசோரம் மற்றும் திரிபுரா மாநிலங்களில் வரும் புதன்கிழமை முதல் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது மத்திய பிரதேசம் மற்றும் சத்தீஸ்கர் மாநிலங்கள் உட்பட்ட ஒரு சில பகுதிகளில் நாளை வரை மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது பங்களாதேஷுக்கு எதிரான முதலாவது மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா நாற்பத்தைந்து ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது பங்களாதேஷின் சில்ஹெட்டில் நடைபெற்ற இந்த போட்டியில் டாஸ் வென்று முதலில் பேட் செய்த இந்தியா நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்களில் ஏழு விக்கெட் இழப்பிற்கு நூற்று நாற்பத்தைந்து ரன் எடுத்தது நூற்று நாற்பத்தாறு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கோடு பின்னர் பேட் செய்த பங்களாதேஷ் எட்டு விக்கெட் இழப்பிற்கு நூறு ரன் எடுத்து தோல்வியடைந்தது ஐந்து போட்டிகளைக் கொண்ட இந்த தொடரின் முதல் ஆட்டத்தில் வெற்றி பெற்று இந்தியா முன்னிலை பெற்றுள்ளது ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியில் பெங்களூரு அணி ஒன்பது விக்கெட் வித்தியாசத்தில் குஜராத் அணியை வென்றது அகமதாபாத்தில் நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் பேட் செய்த குஜராத் அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் மூன்று விக்கெட் இழப்பிற்கு இருநூறு ரன் எடுத்தது இருநூற்று ஒரு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கோடு பின்னர் பேட் செய்த பெங்களூரு அணி தொடக்க முதலே அதிரடியாக விளையாடி பதினாறு ஓவர்களில் ஒரு விக்கெட்டை மட்டுமே இழந்து இருநூற்று ஆறு ரன் எடுத்து வெற்றி பெற்றது வில் ஜாக்ஸ் அதிரடியாக பேட் அதிரடியு ஒரு பந்துகளில் நூறு ரன் எடுத்து ஆட்டிழக்காமல் இருந்தார் இன்னும் சற்று நேரத்தில் தொடங்கவுள்ள மற்றொரு போட்டியில் சென்னை ஹைதராபாத் அணியை எதிர்கொள்கிறது சென்னையில் நடைபெறவுள்ள இப்போட்டியில் டாஸ் வென்ற ஹைதராபாத் அணி முதலில் பந்து வீச தீர்மானித்துள்ளது உலகக்கோப்பை வில்வித்தை போட்டியில் இந்தியாவின் தீபிகா குமாரி பதக்கம் வென்றார் சீனாவின் ஷாங்காயில் நடைபெற்ற இந்த போட்டியின் மகளிர் ஒற்றையர் பிரிவில் அவர் இந்த பதக்கத்தை கைப்பற்றினார் இந்த போட்டியில் இந்தியா ஐந்து தங்கம் இரண்டு வெள்ளி ஒரு வெண்கலப் பதக்கத்தை வென்றது ஊபர் கோப்பை பேட்மிண்டன் போட்டியில் இந்தியா காலிற்கு முன்னேறியுள்ளது சீனாவின் செங்டுவில் நடைபெற்ற இந்த லீக் ஆட்டத்தில் இந்தியா நான்கு ஒன்று என்ற ஆட்டக்கணக்கில் சிங்கப்பூரை வென்றது தாமஸ் கோப்பை பேட்மிண்டன் போட்டியில் இந்தியா நான்கு ஒன்று என்ற ஆட்டக்கணக்கில் தாய்லாந்தை வென்றது இருபது வயதுக்கு உட்பட்டோருக்கான ஆசிய தடகள சாம்பியன் போட்டியின் நானூறு மீட்டர் தொடர் ஓட்டத்தில் இந்தியா தங்கப்பதக்கம் வென்றது துபாயில் நடைபெற்ற இந்த போட்டியின் மகளிர் பிரிவில் இந்தியா இந்த பதக்கத்தை கைப்பற்றியது ஆடவர் நானூறு மீட்டர் தொடர் ஓட்டத்தில் இந்தியா வெள்ளிப் பதக்கம் வென்றது நானூறு மீட்டர் தொடர் ஓட்ட ஆடவர் மற்றும் மகளிர் பிரிவில் இந்தியா வெண்கலப் பதக்கத்தையும் வென்றது இந்த போட்டியில் இந்தியா ஏழு தங்கம் பதினோரு வெள்ளி பதினோரு வெண்கலப் பதக்கங்களை வென்று பதக்கப்பட்டியலில் இரண்டாவது இடத்தை பிடித்தது உலக கடற் செஸ் சாம்பியன் போட்டியின் ஆடவர் மற்றும் மகளிர் பிரிவில் இந்தியா தங்கப்பதக்கம் வென்றது அல்பேனியாவின் டூரஸ் நடைபெற்ற இந்த போட்டியின் ஆடவர் பிரிவில் இந்தியாவின் திவித் ரெட்டி அதுல்லா பத்து புலிகளுடனும் மகளிர் பிரிவில் ஷர்வானிகா ஒன்பது புலிகளுடனும் தங்கப்பதக்கத்தை வென்றனர் மீண்டும் தலைப்புச் செய்திகள் மக்களவைத் தேர்தலுக்கான மூன்றாம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள தொகுதிகளில் முன்னேற்பாட்டுப் பணிகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது லட்ச நிர்வாகத்தை மத்திய அரசு உறுதி செய்திருப்பதாக பிஜேபி கூறியுள்ளது பேரிடர் நிவாரண நிதியை வழங்குவதில் மத்திய அரசு பாரபட்சமாக செயல்படுவதாக காங்கிரஸ் குற்றம் சாட்டியுள்ளது தமிழகத்தின் திண்டுக்கல் மாவட்டத்தில் பதினெட்டாம் நூற்றாண்டு செப்பேடு கண்டெடுக்கப்பட்டுள்ளது பங்களாதேஷுக்கு எதிரான முதலாவது மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா நாற்பத்தைந்து ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைகிறது